ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? காலையில் வந்து இப்போ அஞ்சு மணி ஆகலை. ஏன்னா அப்பா சீக்கிரமாக எந்திரிக்கலை இன்றைக்கி. எங்களோட பூஜை நாட்கள் இப்போ இல்லை, வேற ஒருத்தவங்க ஃபேமிலி வந்து பூஜை பண்ணுறாங்க இப்போ. அதனால் வந்து அப்பா கொஞ்சம் லேட்டாக தான் கோயிலுக்கு போயிருந்தாங்க. அப்பா கோயிலுக்கு கிளம்புன அப்புறமா நான் வீட்டுக்குள்ளே வந்து படுத்துகிட்டு இருந்த பாயெல்லாம் எடுத்து மடித்து வச்சுட்டு பசங்களை எழுப்பி, அதுக்கப்புறம் பசங்க கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அவங்க படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் தண்ணி குடிச்சிட்டு யோகா பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்ச நேரம் யோகா பண்ணிட்டு குழந்தைங்கள ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா அவங்க டியூஷனுக்கு ஏழு மணிக்கு கிளம்பணும் இல்லையா, அதனால் அவங்களும் ரெண்டு பேரும் பல்லெல்லாம் தேய்ச்சி ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டாங்க. சாப்பிட கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு சத்து மாவு தான் இன்றைக்கி ரெடி பண்ணி கொடுத்தேன். குழந்தைங்களுக்கு வந்து சத்து மாவு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி ஆல்ரெடி வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்க்கலன்னா செக் பண்ணி பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதோட இன்ஸ்டண்ட்டாகவும் ரெடி பண்ணலாம். இதை வந்து குக் பண்ண தேவையில்லை. இந்த மாவு வந்து கலப்பி ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்டேன்.
டியூஷனுக்கு ரெடியாக சொல்லிட்டேன். பசங்க ரெடி ஆன அப்புறமா
ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிட்டு டியூஷனுக்கு கிளம்பிட்டாங்க. தலையில் எண்ணெய் வச்சு தலை சீவி கையிலெல்லாம் காலெல்லாம் எண்ணெய் போட்டு விட்டேன். ஏன்னா மழை வந்துட்டுருக்கு, குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காமல் இருக்கணுன்றதுனால தலையில் எண்ணெய் வச்சு கை காலில் எண்ணெய் வச்சு ஸ்கூலுக்கு வந்து டியூஷனுக்கு ரெண்டு பேரையும் கிளப்பிட்டேன். ரெண்டு பேரும் கிளம்புன அப்புறமா நான் வந்து போயிட்டு என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்து சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் நேரம் பகவத்கீதை படித்தேன். அதுக்கப்புறம் வந்து சமைக்கணும். ஏதாவது பசங்க வந்து டியூஷன்லேருந்து ஒம்பது மணிக்கு வருவாங்க, அதுக்குள்ளே வந்து வேறு ஏதாவது சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சமைக்கலான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். பசங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் நேற்று பிரசாதம் அவல் பிரசாதம் இருந்தது, அதில் பால் போட்டு கொடுத்தா சாப்பிட்றேன்னு சொன்னாங்க.
வந்து சிம்பிளாக வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வந்து குழந்தைங்களுக்கு ரெடி பண்ண போகிறேன். ரொம்பவே அதிகமாக இட்லி தோசை இந்த மாதிரி இல்லாமல்.
அதையே வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டேன், சாப்பிட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் என் பசங்களையும் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு மதியத்துக்கு சமைச்சிட்டேன். ரொம்ப சிம்பிள் தாங்க, எனக்கு ரொம்ப அதிகமாகலாம் சமைக்கலை. ஜஸ்ட்டு வந்து சாதம், அதுக்கப்புறம் வெண்டைக்காய் பொரியல், கூடவே அப்பளம் கொஞ்சம் பொரிச்சிருந்தேன். அப்புறம் எப்போவுமே ஒடிஷாவில் வந்து நான் ரசம் செஞ்சால் எல்லோரும் கேட்பாங்க. ஏன்னா ரசம் வந்து எல்லாருக்கும் பிடிச்சவங்கெல்லாம் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு எல்லோருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ரசம் கொடுத்தேன். அங்கே ரசம் கொடுக்கும்போது அவங்க வீட்டிலேருந்து ஒருத்தவங்க வந்து கொஞ்சம் டால்மா கொடுத்துருந்தாங்க, அதையும் சேர்த்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாயங்காலத்துக்கு ஏபிசி மால்ட்டு மாதிரி ஜூஸ் கொஞ்சம் பண்ணிட்டேன். கேரட், பீட்ரூட், அதுக்கப்புறம் ஆப்பிள் கொஞ்சம் ஆட் பண்ணி பாலில் நல்லா அரைச்சி கொஞ்சமாக வந்து நாட்டு சர்க்கரை இல்லைனா சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கல்கண்டு பவுடர் ஆட் பண்ணியிருந்தேன். சர்க்கரை வந்து மோஸ்ட்லி நிறைய டைம் ஆட் பண்ணுவேன். இப்போ வந்து கொஞ்சம் கல்கண்டு பவுடர் இருந்ததுனால ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் குழந்தைங்க சாயந்தரம் ஸ்கூல்லேருந்து வந்த அப்புறம் டியூஷன் போயிட்டு வந்தார். ஜூஸ் வந்து கொஞ்சம் செஞ்சு கொடுத்துருந்தேன், அதை குடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி பாகு எடுக்காமல் எப்படி நம்ம அதிரசம் செய்கிறதுன்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து நல்லா ஒரு ஒரு கப்பு ஃபுல்லாக வந்து கோதுமை மாவு எடுத்துக்கணுங்க. அந்த ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு எவ்வளோ எவ்வளோ அளவு வந்து நம்ம ஆட் பண்ணோன்றது அதே கப் அளவுக்கு மெஷரிங்கில் நான் சொல்லித்தரேன். ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு நம்ம வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம்.
இப்போ அடுப்பு மேலே ஒரு பாத்திரம் வச்சு அதில் வெல்லம் வந்து துருவின வெல்லம் சேர்த்துக்கோங்க. இடித்து சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நல்லா வந்து தூள் பண்ணி சேருங்க. ஒடிஷாவில் வந்து இந்த மாதிரி தண்ணி வெல்லம் கிடைக்கும், அதனால் வந்து நான் இதை யூஸ் பண்ணுறேன். இதுக்கு வந்து அதிகமாக வந்து கொதி இனிப்பு வேணுன்றவங்க அரை கப்பு போல் சேர்த்துக்கோங்க. இனிப்பு வந்து கரெக்டாக இருந்தால் போதும்னா அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் அரை கப் அளவுக்கு நம்ம வெல்லம் சேர்த்துருக்கோன்னா அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து ஜஸ்ட்டு வந்து இந்த தண்ணியை கொதிக்க விடலாம். வெல்லம் வந்து கரைஞ்சால் போதும். துருவன வெல்லம் போட்டு எப்படி கரை வைப்போமோ அதே மெத்தடில் நான் இங்கே சேர்த்துருக்கேன். இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா உடனே வந்து இது கரைஞ்சிரும். தண்ணியை வந்து அப்படியே சூடு பண்ணலாம். ஜஸ்ட்டு வந்து ஒரு கொதி வரட்டும். அதுக்குள்ளே மாவில் வந்து நம்ம ரவை சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். நம்ம ரவை வந்து மேலே போட்டு அப்படியே போட்டோம்னா ரவை ஒரு இடத்துலையும் மாவு ஒரு இடத்துலையும் இருந்துடும். அதனால் ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு ஒரு மூணு ஸ்பூன் ரவையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை வந்து ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்து பண்ணுறவங்களும் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணுறதை வந்து நான் சிக்ஸ் இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். இப்போ ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுக்கிறவங்களுக்கு அளவு வந்து வேறு மாதிரி வரும். அது வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். தோலெல்லாம் வந்து ஃபுல்லாக பிரிஞ்சு வர மாதிரி நமக்கு அப்படியே வந்து ஒரு லேயர் மாதிரி வரும். அதோட டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது எப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு இந்த வெல்லத்தை வந்து கரைய விட்டுடலாம். நமக்கு வந்து துருவன தெல்லம் வெல்லமாக ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா அதே அளவுக்கு தண்ணி தாங்க. ஜஸ்ட்டு வந்து கொதிக்கணும். அதனால் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஈஸியாக வந்து உடனே கொதிச்சிரும். இப்போ ஏலக்காய் பவுடர் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஏலக்காய் பவுடர் சேர்த்து இந்த தண்ணியை நல்லா கொதிக்க விடுறேன். ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு கொதி வந்ததுன்னா போதும். அதுக்கப்புறமா நம்ம அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஒரு கொதி வந்துருச்சு. நல்லா வந்து இந்த மாதிரி கொதித்து வெல்லம் ஃபுல்லாக கரையணும். நல்லா வந்து கொதிக்கணும். ஒரு கொதின்றது ரெண்டு கொதி கூட விடுங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இப்போ இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கோதுமை மாவு ரவை மிக்சிங்கை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆட் பண்ணணும். மாவுக்கு பாதி அளவுக்கு நம்ம கோதுமை மாவு இருக்கணும். ஆல்ரெடி இந்த சப்பாத்தி மாவு வந்து நம்ம மிக்சி ஜாரில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருந்தேன். அதிலேயே பார்த்துருப்பீங்க. கோதுமை மாவுக்கு பாதி அளவுக்கு தண்ணி நம்ம ஆட் பண்ணோம்னா கரெக்டான குவான்டிட்டிக்கு வந்துடுங்க. கரெக்டாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு. அது மாதிரி தான் இன்றைக்கி நம்ம வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் வந்து ஒரு வேளை கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஒரு கைப்பிடி மாவு வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போதே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஃபுல்லாக இது வந்து இப்படி ஒரு ரெண்டு தடவை நல்லா கொதிச்சதுன்னா என்ன ஆகும்னா அந்த மாவும் ரவையும் இதுக்குள்ளே போட்டதுனால கொஞ்சம் வேக ஆரம்பிச்சிரும். இது நல்லா வேகட்டும். இப்போ உடனே வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ரவை சேர்த்துருக்கிறதுனால ரவை வந்து உப்புற அந்த இதில் வந்து இந்த தண்ணி வந்து கன்சிஸ்டன்சி கரெக்டாக வந்துடும். ஒரு வேளை நமக்கு வந்து தண்ணி வந்து கரெக்டாக வரலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னா சுடு தண்ணி வந்து ஆட் பண்ணி பிசைஞ்சிக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்குது அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு நம்ம மாவு சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து போல் சூடாக இருக்கிற மாவில் ஆட் பண்ணி அப்படியே வந்து பிசைஞ்சிக்கலாம். இது வந்து கரெக்டாக வரதுக்கான அந்த டிப்ஸு. ஏன்னா ரொம்ப தண்ணி ஆகிடுச்சுன்னா ஒரு சிலர் ஐயோ தண்ணி ஆகிடுச்சு என்ன பண்ணுறது அப்படியே வந்து வேஸ்ட் பண்ணிடலாம்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு வேளை தண்ணியாக ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவு கூட கோதுமை மாவு ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா வந்து பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டிங்கன்னா மாவு வந்து சூப்பராக வரும். ஒரு வேளை ரொம்ப தண்ணி பண்ணிட்டீங்க அப்படின்னா, ரொம்ப தண்ணியாக இருக்குது அப்படின்னா ரவை சேர்த்துக்கோங்க அது கோதுமை மாவுக்கு பதிலாக. இப்போ நான் வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நான் அப்படியே வைக்கிறேன். கொஞ்ச நேரம் நல்லா சில்லுன்னு ஆகட்டும். நல்லா சில்லுன்னு ஆன அப்புறமா வந்து நம்ம எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். நான் வந்து இந்த மாவு இந்த மாவு வச்சுருந்த அதே தட்டில் தான் இந்த மிக்சிங் பண்ண மாவு வந்து கொட்ட போகிறேன். கொட்டி கொஞ்சம் ஆற வச்சுக்கிறேன். இதிலே இருந்தால் ரொம்ப நேரம் சூடாக இருக்கும். இப்போ நான் இதை எல்லாத்தையும் கொட்டி வச்சுட்டு ஆற வச்சிடுறேன். அதுக்கப்புறம் நான் ஈவினிங் வந்து ஆயிடுச்சு, என்னோடய வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். இப்போ வந்து விளக்கேற்றிட்டு சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்ச நேரம் பகவத்கீதை படிச்சுட்டு அப்புறமா வரதுக்குள்ளே இது வந்து ஓரளவுக்கு ஆறி இருக்கும். அப்புறமா என்ன எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இதை நான் ஃபஸ்ட்டு தட்டில் மாற்றி வச்சுக்கிறேன் சில்லுன்னு ஆகிறதுக்காக. இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஆறிடுச்சு. இந்த மாதிரி கையில் எடுத்து கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால நான் தண்ணியை ஊற்றிடுறேன். இதில் வந்து நான் கை கழுவிட்டு வச்சுருந்தேன், வேறு தண்ணி கொண்டு வந்துடுறேன். கொஞ்சமாக கையில் வந்து மாவு ரொம்ப கெட்டியாக இருக்குன்னா தண்ணி தொட்டு பிசைங்க, தண்ணியாக இருக்குன்னா மாவு தொட்டு பிசைங்க. இது ரெண்டு மெத்தடில் எது வேணால் நீங்கள் பண்ணலாம். கரெக்டான கன்சிஸ்டன்சி இருக்குன்னா எதுவும் பண்ண தேவையில்ல, ஜஸ்ட்டு டேரெக்டாக பிசைஞ்சிங்கன்னா போதும். இந்த மாதிரி நல்லா சூடாக இருக்குது. நான் வந்து கையில் லைட்டாக வந்து மாவு வந்து டிப் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி மாவு தொட்டு நல்லா பிசைஞ்சு இப்படி இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு நல்லா பிசையணும். சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம இதை கொண்டு வந்துடணும். இப்போ பிசைஞ்சு இதை வந்து அப்படியே நம்ம டேரெக்டாக செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி நம்ம தட்டிக்கணும். கொஞ்சமாக கையில் வந்து நெய் அந்த வாசனைக்காக சேர்க்குறேன். சேர்த்து இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதோடு வந்து நமக்கு அந்த டெக்ஸ்சரும் கரெக்டாக வந்து ஷேப்புக்கு கொண்டு வரதுக்கு கொஞ்சமாக நெய்யோ இல்லை ஆயிலோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி பிசைஞ்சு இதை வச்சுட்டு இப்போ நான் கை கழுவிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெயை சூடு பண்ணுறேன். சின்ன சின்ன உருண்டையாக இதை உருட்டி கையில் தட்டினாலும் சரி, இல்லை பிளாஸ்டிக் கவரில் தட்டினாலும் சரி, இல்லை அரச இலையில் தட்டினாலும் சரி, வாழை இலையில் தட்டினாலும் சரி, உங்களோட விருப்பம். உங்களுக்கு இப்போ எப்படி வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி செய்யலாம். இப்போ அடுப்பில் எண்ணெய் வச்சு சூடு பண்ணியிருக்கேன். இந்த பக்கம் மாவும் ரொம்ப கொஞ்சம் நேரம் வச்சு நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு இப்போ இருக்குது. கையில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு சின்ன சின்ன உருண்டையை எடுத்து நான் வந்து உள்ளங்கையில் வச்சு தட்டுறேன். ஒரு சிலருக்கு வந்து அந்த விரல் பதிகிற மாதிரி தட்டி போட்டு பொரிப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் தட்டுறதா இருந்தாலும் தட்டிக்கலாம். இப்போ முன் இப்போ நான் வந்து நல்லா சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து கையில் தட்டிக்கிறேன். உள்ளங்கையில் வச்சு தட்டினோம்னா நமக்கு வந்து கொஞ்சம் வந்து மெலிசாக வர்றதுக்கு கொஞ்சம் கனமாக இருக்க மாதிரி இருக்கும். இதை வந்து ரெண்டு விதமாக செய்யலாங்க. நம்ம ரவையும் கோதுமை மாவும் ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்து செய்யும்போது சப்பாத்தி கட்டையில் வச்சு நம்ம திரட்டி அதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன டிஃபன்லேயோ ஒரு கிளாஸ்லேயோ கட் பண்ணி கட் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் எடுத்தோம்னா அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து நமக்கு அந்த டேஸ்ட்டும் சரி டெக்ஸ்சரும் சரி வேறு மாதிரி இருக்கும். அதோட மேலே இருக்க அந்த லேயர் வந்து அப்படியே பூரி போல் உப்பி வரும். இது வந்து நம்ம வெறும் கோதுமை மாவில் செஞ்சுருக்கோம். ஜஸ்ட்டு கொஞ்சமாக தான் ரவை ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து ஃபுல்லாக அப்படியே வந்து உள்ளுக்குள்ளே நமக்கு அதிரசம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக எள் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி தட்டின அப்புறமா எள் வந்து ஜஸ்ட்டு வந்து ஆட் பண்ணுறவங்க ஆட் பண்ணலாம், கம்பல்சரி கிடையாது. ஒரு சிலருக்கு அந்த டேஸ்ட் பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது, உங்களோட விருப்பம். இந்த மாதிரி லைட்டாக வந்து எள் ஆட் பண்ணி ஜஸ்ட்டு வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி வைக்கணும். இல்லைனா என்ன ஆகுனா நம்ம பொரிக்கும் போது எப்படியும் வந்து எள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வரும். அது ஒன்று ரெண்டு வந்தால் பரவாயில்ல, நம்ம வந்து இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் தட்டி எடுத்து வச்சுக்கிறேன். அதிரசத்தை தட்டுற மாதிரி நீங்கள் இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு எல்லாத்தையும். அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பட்டு பட்டுன்னு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் வந்து எப்படி வச்சு பொரிக்கணுன்றது ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து நான் இன்னொரு தடவை இதை அப்லோட் பண்ணும்போது நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஒரு சிலர் வந்து சிஸ்டர் நல்லா சூப்பராக டேஸ்ட் இருக்குது, ஆனால் வந்து உள்ளுக்குள்ளே வந்து நமக்கு நல்லா வந்து ஒரு ஒன்று ஒன்று வேகுது, ஒன்று ஒன்று வேக மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு சிலர் வந்து என்ன சொன்னாங்கன்னா போ போட்ட உடனே வந்து தீஞ்சு போயிடுது சிஸ்டர் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் கரெக்டான டிப்ஸாக வந்து இப்போ சொல்கிறேங்க. என்னென்னா ஃபஸ்ட்டு அடுப்பில் எண்ணெய் கடாயில் வச்சுட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணுங்கள். சூடு பண்ணிவிட்டு லாஸ்ட்டு சிம்மில் போட்டுருங்க. கொஞ்சம் புகை வர மாதிரி இருக்குது அப்படின்னா சிம்மில் போட்டுட்டு அப்போ வந்து இந்த மிக்சிங் நம்ம தேய்ச்சி எடுத்து வச்சுருக்க இந்த பீஸை வந்து அது எண்ணெய்க்குள்ளே போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வைங்க. ரொம்ப வந்து ஹையாக இருக்காதிங்க. இந்த மாதிரி புகை வர ஸ்டேஜில் நீங்கள் ஃபுல்லாக ஃப்ளேம் அப்படியே வச்சு உள்ளுக்குள்ளே போட்டிங்கன்னா என்ன ஆகும்னா மேலே வந்து உடனே தீஞ்சு போயிடும். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், மேலே வந்து உடனே தீஞ்சு போயிடும். ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து அப்படியே வந்து பச்சையாக இருக்க மாதிரி இருக்கும். அப்போ அந்த டேஸ்ட்டும் நல்லா இருக்காது, ப்ளஸ் மேலேயும் தீஞ்ச மாதிரி கருகுன மாதிரி ஆகிடும். அதனால் எப்போவுமே அதிரசமும் சரி இந்த மாதிரி கோதுமை மாவில் செய்யும் போதும் சரி ஃப்ளேமை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் வந்து இந்த மாதிரி புகை வர மாதிரி நல்லா சூடாயிடுச்சு அப்படின்னா அதை சிம்மில் போட்டுருங்க. ஓரளவுக்கு கரெக்டான அந்த கன்சிஸ்டன்சி. இப்போ எண்ணெய் வந்து இந்த அளவுக்கு இருக்குது, இதுக்கு மேலே வந்து நம்ம பொரிச்சு எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும்னு நமக்கு தெரியும் இல்லைங்களா. அந்த புகை இல்லாமல் அந்த ஸ்டேஜில் வந்து மீடியம் ஃப்ளேமில் போட்டு பொரிச்சிடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் இதை வெளியே எடுத்துடலாம். ஆனால் நான் காட்டுறேன் பாருங்கள். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இப்படியே வந்து பொரிஞ்சிக்கிட்டே இருக்கும், எண்ணெய் ஃபுல்லாக ஹை ஃப்ளேம்லேயே இப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி இருந்தால் என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ளே வேகாது, மேலே மட்டும் தீஞ்சு போயிடும், டேஸ்ட்டு சுத்தமாக வராது. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கான காரணம். அவங்க வந்து பொதுவாகவே அரிசி மாவில் கூட அதிரசம் செஞ்சால் அந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க ரொம்ப நாளைக்கு முன்னே. அதுக்கப்புறம் நான் வீடியோவே அப்லோட் பண்ணலை, இந்த மாதிரி வீடியோ இப்போ தான் பண்ணுறேன், அதனால் இப்போ சொல்கிறேன். ஒரு வேளை நீங்கள் பார்க்குறீங்கன்னா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சொல்லுங்கள்.
இப்போ வந்து இந்த மாதிரி ரொம்ப நேரம் விட்டுறக்கூடாது. நமக்கு வந்து இன்னும் வேகலை வேகலைன்னு சொல்லிட்டு இந்த எண்ணெயிலேயே வந்து அப்படியே விட்டோம்னா என்ன ஆகும்னா மேலுக்குள்ளே இந்த மாதிரி ஃபுல்லாக கருப்பாயிடும், உள்ளுக்குள்ளே வந்து சுத்தமாக வேகாது, பச்சையாக இருக்க மாதிரி இருக்கும். அப்போ வந்து டேஸ்ட் வந்து வேறு மாதிரி ஆகிடும். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி இருந்தால் நல்லாவே இருக்காது. இதை வந்து ஜஸ்ட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் ரெண்டுமே போட்டேன். இப்போ பாருங்கள், இந்த ஃப்ளேமில் இருக்குன்னா இப்போ சிம்மில் நான் போட்டுடுறேன். எண்ணெய் வந்து ஃபுல்லாக வந்து அந்த புகை வர்ற அந்த க ஸ்டேஜ் வந்து கொஞ்சம் கம்மியாகிற அளவுக்கு சிம்மில் போட்டுடுறேன். இப்போ வந்து நம்ம இதுக்குள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை ஆட் பண்ணி ஒரு பத்து செகண்ட் கழித்து நம்ம வந்து மீடியமான ஃப்ளேமுக்கு வச்சுக்கலாம். அதாவது நடுவில் வைக்கிறதுக்கு சிம்முக்கு வைக்கிறதுக்கும் கொஞ்சம் அதிகமாக வந்து வச்சுக்கணும். மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கம்மியாக வச்சோம்னா கரெக்டாக இருக்கும். பெரிய கடாயாக இருந்ததுன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் பொரிச்சு எடுக்கலாம். கரெக்டாக வந்து அந்த டெக்ஸ்சர் நமக்கு இருக்கும். இது வந்து குட்டியான கடாயின்றதுனால அதிகமாக ஃப்ளேம் வருதுனால நான் கம்மி பண்ணுறதுக்காக இப்போ சிம்மில் போட்டிருக்கேன். இப்போ சிம்மில் வச்சு ஓரளவுக்கு ஃப்ளேம் வந்து கரெக்டாக இந்த மாதிரி புகை வரதெல்லாம் நின்று அப்புறமா நான் வந்து இதில் போட்டு இப்போ வந்து ஃப்ளேமை கரெக்டாக மீடியமை விட கொஞ்சம் கம்மியாக வச்சு பொரிச்சு எடுக்கிறேன். பாருங்கள், இப்போ சிம்மில் போட்ட அப்புறம் பாருங்கள், புகை வர்றது வந்து அதிகமாக இல்லை, கம்மியாக இருக்குது. அதுக்கப்புறமா மீடியமுக்கு கொஞ்சம் கம்மியாக வச்சு நான் இப்போ இதை பொரிச்சு எடுக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சூப்பராக உள்ளுக்குள்ளேயும் வெந்திருக்கும், மேலுக்குள்ளேயும் வந்திருக்கும். சூப்பராக நமக்கு அதிரசமும் ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து கொஞ்சம் கனமாக அந்த மாதிரி செஞ்சோம்னா தான் அதிரசோட அந்த டெக்ஸ்டர் வந்து வரும். ரொம்ப மெல்லிசாக தேய்ச்சிட்டிங்கன்னா பூரி மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து நம்ம ரவை சேர்த்து செய்யும்போது ஏற்கனவே செஞ்சுருப்போம் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி, அந்த மாதிரி வந்துடும். இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து எண்ணெயில் மிதமான சூடுலையே பொரித்து ரெண்டு பக்கமும் நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆன அப்புறமா எடுத்தோம்னா சூப்பராக நமக்கு அதிரசம் டேஸ்டியாக ரெடி ஆகிடுங்க. இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு ஒன் வீக் ஃபுல்லாகவே சாப்பிடலாம், ஒன்றுமே ஆகாது. ரவை சேர்த்து செஞ்சோம்னா நம்ம வந்து அது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மட்டும்தான் வச்சு சாப்பிட முடியும். நான் சொன்னேன் இல்லைங்களா, ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருந்தேன்னு சொல்லி அந்த வீடியோ. அது வந்து ஒரு மூணு நாள் வரைக்கும் மேக்ஸிமம் வச்சு சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் வச்சோம்னா ஒரு மாதிரி வேஸ்ட்டான மாதிரி அந்த வாசனை வந்துட ஆரம்பிச்சிடும், மூச்சு அடித்த மாதிரி. அதனால் வந்து இந்த மாதிரி செஞ்சோம்னா நமக்கு வந்து ரொம்ப நாள் வைக்க முடியும். அதோடு வந்து அந்த டேஸ்ட்டுமே அப்படியே வந்து நமக்கு அதிரசம் போலவே உள்ளுக்குள்ளேயும் இருக்கும், சாப்பிடவும் செம்ம டேஸ்டியாகவும் இருக்கும். அரிசி மாவோட அந்த டேஸ்ட் வந்து கண்டிப்பாக இந்த கோதுமை மாவுலையும் கிடைக்கும். அதோடு வந்து நமக்கு அந்த எப்போவும் செய்யும் போது அரிசி மாவில் செஞ்சால் பாகு கரெக்டாக எடுக்கணும், பதம் கரெக்டாக பார்க்கணும். இல்லைனா வந்து ஹார்டாகிடும், இல்லைனா வந்து ரொம்ப தண்ணி ஆகிடும். அது வந்து கொஞ்சம் கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக வராது. ஒரு சிலருக்கு அதிரசம்னாலே பார்த்து பண்ணணுன்ற அந்த பயத்திலே வந்து மோஸ்ட்லி நிறைய பேர் அதிரசமே செய்ய மாட்டாங்க. அந்த பயம் எல்லாம் இதில் இல்லாமல் நீங்கள் இஷ்டம் போல் உங்களுக்கு தெ எப்படி வந்து செய்யணுமோ அந்த மாதிரி தண்ணி அதிகமான மாவு, மாவு அதிகமான த சுடு தண்ணி, அந்த மாதிரி உங்கள் இஷ்டம் போல் நீங்கள் ஆட் பண்ணி செய்யலாம். ரொம்ப ஈஸியாக வந்து வந்துடும். ஆனால் அந்த கன்சிஸ்டன்சி வந்து நமக்கு அந்த மாவு வந்து கரெக்டாக நம்ம பிசைகிற அந்த மாவு வந்து கரெக்டாக நம்ம சப்பாத்தி மாவு பதத்தில் இருக்கணும். அப்படி வந்து ரொம்ப தண்ணி ஆகிடுச்சுன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் மாவு வந்து கொஞ்சம் ஆட் பண்ணி பிசைஞ்சிக்கணும் சூடாக இருக்கும்போதே. அப்படி இல்லைன்னா தண்ணி ரொம்ப ஹார்டாக இருக்குன்னா சுடு தண்ணி. இந்த மாதிரி செஞ்சுட்டு ஈஸியாக இந்த மாதிரி நம்ம செய்யலாங்க அதிரசம். ரொம்ப ஈஸியாக ஒரு கோதுமை மாவில் செஞ்ச அதிரசம் பாகு எடுக்காமல் பதம் பார்க்காம சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் வெளியே எடுத்துடுறேன். அவ்வளோதான், அதிரசம் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நைட்டுக்கும் வந்து அதே ரசம் சாதம் பொரியல் டால்மா வந்து அப்படியே இருந்தது. ஏன்னா இந்த டால்மா ரொம்ப காரமாக இருந்ததுங்க அவங்க கொடுத்தது. நான் சாப்பிடவே இல்லை, அப்படியே வச்சுருந்தேன். அதையே வந்து இப்போ நைட்டுக்கு கொஞ்சமாக சைட் டிஷ் மாதிரி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கும் சாதம் வந்து வெண்டைக்காய் பொரியல் சாதம் ரசம் சாதம் கொடுத்தேன். பசங்களும் சாப்பிட்டாங்க, நானும் சாப்பிட்டேன். அவ்வளோதான், எல்லா வேலையும் முடிஞ்சுது. பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு இதுக்கப்புறம் தூங்க வேண்டியதுதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.